ஏய், ஐயோ கமாடு ஓடு.
ஆமா ஆமா.
வாடாங்க.
ஆமா.
ஆஹா,
கூத்து ஆயம்மா கூத்து மதாங்கெல்லாம் பார்த்து.
யாருக்கு யாருக்கு யாருக்கு?
ஏங்க,
ஆ?
மறுபடியும் நீ என்னைக்காரு எனக்கு ஆட்டம்
ஆஹா
ஏய், ஐயோ, நான்
நல்லா அடிக்கணும், அடிச்சிருக்கீங்க.
ஆஹா, அப்படியா?
ஒரு சிந்தி, நான் ஒரு சிந்தி, நான் ஒரு சிந்தி பாத்ரூம் இருந்து.
ஆ ஆ, என்னதா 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 என்னதா?
இல்ல இல்ல இல்ல,
ஐயோ.
ஆ, என்னதா?
பாப்பா நல்லா கீது.
என்னமா சொன்னீ?
இல்ல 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 இல்ல.
என்னமா சொன்னீ? என்னமா சொன்னீ? அடா, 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 அடா. என்னமா சொன்னீ?
ஏய், ஆமா, பார்க்கும்போது நல்லா இருக்குது.
ஆஹா, எப்படி இந்த சபையை நாடி வந்திருக்கிறேனே? நான் யார்? என் நாட்டை சார்ந்தவன், தாயா தந்தையா அப்படி என்ற விளக்கம்.
என்னால சேர்ந்தவன் நீ எப்படி வந்த?
ஆ ஆ, எத்தனை பேர்?
யாருக்கு பிறந்த? இல்ல எத்தனை பேருக்கு பிறந்த?
எத்தனை பேர்? எத்தனை பேர்? எத்தனை பேர்? எத்தனை பேர்?
அப்பா பாடி.
எத்தனை பேர்?
ஆமா ஆமா
எப்படி என்ற விளக்கம்?
ஆமா, சொல்லுப்பா.
மகதேசம் மன்னையான மன்னனாதரா. அடே, மகதேசம் மன்னையான மன்னனாதரா சந்திரே.
ரெண்டு பேர் போய்
போடா அப்படி.
ஆமா ஆமா.
சீரகச்சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழ சாறு எடுத்து நல்ல ரசமா வச்சிருக்கேன் மாமா, ரசமா வச்சிருக்கேன்.
நீங்க சாப்பிட வாரீங்களா? ஏய், நீங்க சாப்பிட வாரீங்களா?
ஆ,
நல்லா சாப்பிட்டு போறீங்க.
அதுக்காக வந்துக்கிறேன், அதுக்காக வந்துக்கிறேன், அதுக்காக நான் வந்துக்கிறேன்.
ஆமா ஆமா. வாடி.
ஆஹா. ஏய்,
ஆமா.
அப்பதானே ரொம்ப இஷ்டம் அந்த ஆளுக்கு. அந்த
அப்படியா?
பணமரத்துல பாசை, பணமரத்துல பாசை, பாடி சுத்தல தோசை.
என்னடா என்னடா உனக்கு எவ்வளவு நேரத்துக்கு பாட்டு கிளம்பிக்கிறது?
பாட்டு வருது,
என்னடா இவ்வளவு நேரத்துக்கு பாட்டு கிளம்பிக்கிறது? சரி, மகத தேசம்.
ஆமா. மகத தேசம், மகத தேசம்.
எப்படி? மகத தேசம்.
ஆமா
மகத தேசம் தன்னை ஆளும் மன்னனோ ஜராசந்திரன்.
ஆமா.
எப்படி?
ஆமா ஆமா.
மரியாதை, மரியாதை இருக்கணும்.
சூப்பர் மரியாதை.
மனசுல பயம் இருக்கணும்.
ஆமா.
நெஞ்சில நெஞ்சில திகில் இருக்கணும்.
பயம் இருக்கணும், பயம் இருக்கணும். குஞ்சில.
அதுல என்ன இருக்கணும்? என்னடா இருக்கணும்? என்னடா இருக்கணும்?
அதுக்குள்ள போடாத.
என்ன இருக்கணும்?
என்ன கூப்பிட்டு பேசுகிறேன்.
ஏய்
ஏய், கால் மேல மட்டும் அடிக்காத.
சரி சரியா?
சிவா, ஊருக்கு சொல்றேன்.
மகத தேசம் தன்னையாளும் மன்னனோ ஜராசந்திரன் அப்படி என்ற விளக்கத்தை அறிந்தாயா?
ஆமா ஆமா. ஐயா, இன்னும் மற்ற விஷயம்.
ஆஹா, இரு தாய் வயிற்றில் பிறந்தவன். இரு தாய் வயிற்றில் பிறந்தவன் ஜராசந்திரன். இரு தாய் வயிற்றில் பிறந்தவன்.
ஆமா
அப்படி பயம் இருக்கணும்.
ஆமா.
சரியா?
இப்படி பப்புனா இருந்தா ஒரு நாள் மாவு கொளிச்சு போட்டு கம்பெனி வேலையில பண்ண வேலை முருகன் பருப்பு.
சரியா? மரகத மன்னனுக்கும் கற்பனை பொற்பணி.
ஆமா.
எப்படி?
கற்பனை பொற்பணி.
கற்பனை பொற்பணி.
ஆமா
இரு தாய்மார்கள் வயிற்றிலே பிறந்தவன்.
ஆமா
சரியா? இரண்டு தாய் ஒரு கரு, ஒரே பிள்ளை.
ஆமா ஆமா ஆமா.
சரியா?
ஏங்க இவ்வளவு நேரம் வீராப்பா பேசிட்டிய, பேசினே, இதெல்லாம் சொல்ற வார்த்தை தவறு இருக்குது.
என்ன தவறு?
ஏன்னா அம்மா வேணா நாலஞ்சு பேர் இருக்கலாம். ஆனா அப்பா வந்து ஒரு தாய்க்கு எத்தனை பேர் அப்பா அம்மா இருக்கலாம்.
ஆஹா,
பெரியப்பா சித்தப்பா ரெண்டு பேரும் இருக்கலாம்.
என்னது என்னது என்ன கேட்ட?
ஆமா ஆமா ஆமா.
இல்ல தாய் ஒன்னாக்கலாம், அப்பா அம்மா நான் பல பேர் இருக்கலாம்.
ஆமா,
பல பேர் பண்ண பல பாட்டுற மகன்றாங்க.
சரி.
பக்கத்து வீட்டுக்காரர் பண்ண பக்கத்து வீட்டுக்கார மகன்றாங்க. ஒரு நாள் ஆம்பளை பக்கத்து மச்சனை வச்சுக்கிறாங்க, அண்ணனை வச்சுக்கிறாங்க.
ஆஹா,
இப்படி நீ தப்பா சொல்றது நியாயமா?
என்னடா தப்பா சொன்ன?
இல்ல அம்மா அம்மா ரெண்டு, அப்பா ஒன்று எப்படி?
ரெண்டு. ஆஹா, சரியான கேள்வி.
ஆமா ஆமா.
எப்படி? வரும் பொருள் உரைத்தல் மந்திர
ஆ மந்திரக்கலை.
கேளுங்க.
ஆமாமா.
அப்படி இருதாய் வயிற்றில் எப்படி பிறந்தேன்?
எப்படிங்க?
சரியா?
ஆமா.
என் அப்பா பாரு, யாரு?
மரகத மன்னன்.
மரகத மன்னன்.
ஆமா ஆமா
மரகத மன்னனுக்கு வெகு நாட்களாக குழந்தை கிடையாது.
ஆமா, குழந்தை இல்லை.
எப்படி?
ஆமா, பிள்ளைகள் இல்லை, ஆமா ஆமா
வெகு நாட்களாக குழந்தைகள் கிடையாது. அப்படி குழந்தைகள் இல்லாதனால கவலை கொண்டு, சரியா, ரொம்ப வேதனையோட இருந்தாரு.
ஆமா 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 ஆமாமா
பல வருஷமா குழந்தை இல்ல. சரியா? ரெண்டு பொண்டாட்டி கட்டி ரெண்டு பேருக்கு குழந்தை இல்ல.
ஆமா ஆமா
அதனால நேரா கைலகிரி பரம கடவுளை நாடி சென்றார்.
ஆமா ஆமா, பரமக்கடவுள் போரு.
எப்படி? எங்க ஓடலான்னுக்கிற?
எங்க வரலான்னு?
என்னடா உனக்கு யாரானாலும் சீக்கிரமா 5:30 மணிக்கெல்லாம் வீட்டு போய் என்ன பண்ண? என்ன பண்ண? 5:30 மணிக்கெல்லாம் வீட்டு போய்
இல்லை, நான் சொல்றேன்.
மகாராஜா, இங்கிருந்து போறது 5 மணிக்கு தான் ஊரு சேர்றது 9 மணிக்கு.
4 மணி 5 மணிக்கு அது கூப்பிட்டு சேல அப்ப வந்து வாட்சி பாத்துக்கிறாமா.
இல்லையே.
எப்ப ஆறாவது, எப்ப ஆறாவது?
ஆனா போறது 9 மணிக்கு தான்.
ஏய் இதெல்லாம் நேத்தெல்லாம் 7 மணி பண்ணி போட்டா ஒரு பர்ஜேஸ் ஸ்டைல்.
வழியில போகும்போது
நாங்கெல்லாம் எங்க போய் சொல்றது?
ஆமா, இது பாருங்க சாமி, முடிக்கிறோங்க.
அப்படி
நேத்து நீ போயிட்ட, நாங்க மாட்டிக்கணும்.
என்ன பண்றது?
சரியா? இப்படி வா. கைலகிரியை சென்றார்.
ஆமா ஆமா
கைலகிரிக்கு செல்லும் வழியில், சரியா, வரும் வழியில் ஒரு முனிவர் போய் பார்த்தான்.
ஆமா ஆமா
ஒரு முனிவர் இடையே வந்து, மன்னனே மரகத மன்னா, என்ன இப்படியே போற அப்படின்னு கேட்க, சாமி இரு மனைவிமார்கள் இருந்தும் சொத்திருந்தும் சுகமிருந்தும் எனக்கு பிள்ளை கிடையாது அப்படி என்று கேட்க, அவர் ஒரு வரம் செஞ்சு ஒரு கனியை வாங்கி வரமா வாங்கிட்டு வந்துக்கிறார்.
ஆமா ஓ ஆமா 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 ஆமா. கொடுத்தா
ஆமா, ஒரு கனியை வாங்கிட்டு வந்துக்கிறாரு. அந்த கனியை, இந்த கனியை கொண்டு போய் உன் மனைவியிடம் கொடு, இதனால் உனக்கு குழந்தை வரம் உண்டாகும் அப்படி என்று நேரா எடுத்துட்டு ஓடுன.
கொடு. ஆமா, குழந்தை உண்டாகும். ஆமா ஆமா, போன எங்க?
எங்க நாட்டை தேடி. யாரு போனது? எங்க அப்பா மரகத மன்னன் போனாரு.
ஆமா ஆமா
எடுத்துட்டு போயிட்டு, பெண்ணு சிவனை பார்க்க சென்றேன்.
ஆமா ஆமா ஓ ஆமா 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 ஆமா
சரியா? என்னே கற்பனை பற்பனை சிவனை பார்க்க சென்ற வழியில் ஒரு முனிவராகப்பட்டவர் இடையிலே வந்தார். இந்த கனியை கொடுத்தார். இதனால் குழந்தை உண்டாகும் என்று சொன்னார். சரியா? அப்படி சொல்லும் போது, மன்னா அந்த கனியை என்னிடம் கொடுங்க, மன்னா அந்த கனியை என்னிடம் கொடுங்க.
ஆமா.
எனக்கு சாமி.
அப்படி யார் கேட்கறது?
அப்படி தாய்மார் கேட்க
தாய்மார்கள் இருவரும் கேட்டார்கள். ஏய், பெரியவளுக்கு கொடுத்தா சின்னவளுக்கு கோபம், சின்னவளுக்கு கொடுத்தா பெரியவளுக்கு கோபம்.
கோவம்
ஆமா சாமி.
இதனால என்ன பண்றதுன்னு, அதாவது கையில் இருக்கக்கூடிய வாளை எடுத்தார்.
ஒண்ணு பண்ண. ஆமா ஆமா.
உடைவாளை எடுத்து இரண்டாக பிளந்தார்.
ஓ ஆமா.
சரியா? இரண்டாக பிளந்து இரு தாய்மார்களுக்கும் கொடுத்தார்.
கொடுத்தார்.
இரு தாய்மார்களும் கொடுக்க இரண்டு பேருமே கருவுற்றார்கள்.
கொடுக்க ஆமா.
ஆஹா, அப்பாவுக்கு சந்தோஷம்.
சந்தோஷம்.
மந்திரி பிரதானிகள் எல்லாம் சொல்றாங்க, மகாராஜா உங்களுக்கு இரண்டு குழந்தைகள் பிறந்திருக்கிறது.
ஆமாமா. இருக்கிறது.
சரியா?
ஆமா.
எப்படி பிறந்தது தெரியுமா?
எப்படி?
ஒரு தாய் வயிற்றிலே பாதி பாதியா, நெத்தி பாதி, மூக்கு பாதி, வாய் பாதி, ஒரு கை, ஒரு கால், பாதி நெஞ்சு.
ஆமா. பாதி பாதி, நெத்தி பாதி, மூக்கு பாதி, பாதி, ஒரு கை, ஆமா ஆமா.
சரியா?
இதெல்லாம் சரியா போச்சு.
ஆ
ஒரு கண்ணு, ஒரு நெத்தி, ஒரு மூக்கு, ஒரு வாயெல்லாம், ஒரு கை சரி, ஒரு காலும் சரி.
ஆ ஆ அதுவும் தான் பாதி.
அந்த குஞ்சு ரைட்.
குட்டி நேற்று ஒண்ணுக்கு பெஞ்சல்ல, அப்ப பாத்துருந்தியே இனாது குட்டி மேல போட அந்த கோடு தான் அது.
சரியா? டேய், சரியா?
ஆமா.
அப்படி இரு பிளவாக இரண்டு தாய் வயிற்றிலே பிறந்தேன்.
பிறந்தாய்.
இரண்டு தாய் வயிற்றிலே பிறந்த போது அப்பா ஆசையோடு வரார்.
ஆமா ஆமா.
சரியா? வந்து பார்த்தா இப்படி ஒரு கோரம்.
கோரம்
ஐயோ, ஒரு கை இல்லாத, ஒரு கால் இல்லாத, இல்ல ஒரு கண்ணு இல்லாத நம்ம பப்புடு பையனாட்டு பிறந்துட்டா அவங்க அப்பா அம்மா என்ன பாவம் பண்ணாங்களோ, இப்படி ஒரு குழந்தை பிறந்துருச்சே அப்படின்னு ஊரெல்லாம் எப்படி பேசுவாங்க?
இல்லாத குழந்தை பெற்றோமே. ஆமா ஆமா ஆமா. போதும். ஆமா ஆமா. சரியில்லாத குழந்தை, இவெல்லாம் ஒரு ஆளு, ஒரு ஆசாமி அப்படின்னு.
கேவலமா பேசுவாங்க. அதனால அப்படி அப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணாரு?
ஆமா. என்ன பண்ணாரு?
அந்த இரு பிளவாக இருக்கக்கூடிய குழந்தைகளை எடுத்து கால ரெண்டு பற்றிய கரகரன்னு சுற்றிய கால ரெண்டு பற்றிய கரகரன்னு சுற்றிய அந்திரத்தில் வீசரித்தாரா?
காலை பிடிச்சி
அஞ்சரத்தில் வீசரித்தாரா? காலை ரெண்டு பற்றி கரகரன்னு சுற்றி அந்திரத்தில் வீசி எறிந்தார்.
ஆமா. சுற்றி. ஆமா.
நேரா எங்க போய் விழுந்தேன்?
எங்க போவீங்க?
எங்க போய் விழுந்தேன் தெரியுமா?
எங்க போவீங்க?
சரதேவி வனம்.
ஆமா ஆமா.
காளின்னு சொல்றேன் பாரு, காளியம்மாள் இருக்கக்கூடிய சரதேவி வனத்திலே விழுந்து அந்த அம்மா வராங்க.
சரதேவி எல்லையில போய் விழுந்துட்டேன். எல்லையில போய் விழுந்துட்டேன். ஆமா.
எப்படி வராங்க?
எப்படி?
அவங்க காலையில வர்றது சுடுகாட்டுல ஏதாவது பிணம் இருந்தால் சாப்பிடுவது, இதுதான் அவங்களுடைய வழக்கம்.
ஆமா ஆமா. அந்த அம்மாவுக்கு வழக்கம்.
சரியா?
ஆமா. ஆளை யாரும் தெரிஞ்சு ஆளா
இவ்வளவு நேரம் எங்க போயிருந்த நீ? எங்க போயிருந்த இவ்வளவு நேரம்? சோப்பு கேக்குதா?
நல்லா போய் அவனும் போய் ரெஸ்ட் எடுத்து வந்துட்டான்.